எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க. எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க, எல்லா உணர்வும் ஒன்றாதல் உணர்க. நிறைந்த அவைக்கு தலை தாழ்ந்த பணிவான வணக்கம். பாரதியும் சிற்பியும் என்பது இன்றைக்கு தலைப்பு. அதை சிற்பியும் பாரதியும் என்றும் வைத்துக் கொள்ளலாம். பாரதி ஒரு சிற்பி என்று வைத்துக் கொள்ளலாம். சிற்பி ஒரு பாரதி என்று வைத்துக் கொள்ளலாம். எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுகிற அளவிற்கு ஆளுமை மிகுந்த ஒரு மனிதரின் பிறந்த நாள் விழாவில் நாம் கூடியிருக்கிறோம். வயதில் குறைந்த நான் அவரை மனமாற வாழ்த்துகிறேன். வழக்கமாக வாழ்த்துவதற்கு வயது போதாது என்று ஒரு வார்த்தையை பலரும் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. வாழ்த்துவதற்கு வயது தேவையில்லை, வளமான மனம்தான் தேவைப்படுகிறது. ஆமாம். பாரதியை நேசிக்கிறவர்கள், பாரதி அன்பர்கள், பாரதியால் உயிர்த்தெழுந்தவர்கள், பாரதியின் உயிர்ப்பை இந்த உலகத்திற்கு சொன்னவர்கள் ஆக கூடியிருக்கிற நாங்கள் எல்லோரும் வயது கடந்து ஒருவரை ஒருவர் வாழ்த்துவதற்கான மழமையான மனதும் எண்ணமும் சிந்தையும் கொண்டவர்கள். இந்த அரங்கத்தில் நான் அவரை பற்றி, அவரை வாழ்த்துவதை தொடர்ந்து அவரை பற்றி பேசுவதற்கு முன்பாக மகாகவி பாரதியாரை பற்றி சில வார்த்தைகள் இந்த அரங்கத்திற்கு சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். அறிமுகம் செய்வதற்காக அல்ல. அண்மை காலமாக பாரதி பற்றி பொதுவெளிகளில் பேசப்படும் அவதூறுகளை நீங்கள் அதிகம் கேட்டிருப்பீர்கள். நான் வந்த உடனே கூட யானைகளை பற்றி அதிகம் எழுதுகிற ஓசை காளிதாஸ் உள்ளே வந்தவுடன் ஒரு யானையின் சீற்றத்தோடு இப்படியெல்லாம் பாரதியை பற்றி எழுதுகிறார்களே, நீங்களெல்லாம் ஏதாவது செய்யக்கூடாதா என்பது மாதிரி, அல்லது இதற்கு என்ன செய்யப்போகிறீர்கள் என்பது மாதிரி என்னை கேட்டார். இந்த கேள்வி தொடர்ந்து எங்களிடத்தில் கேட்கப்படுகிறது. அந்த கேள்விக்கான விடையாக நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். பாரதிக்கு எதிராக பாரதியை புரிந்து கொள்ளாமல், பாரதி காலத்தில் பாரதி பயன்படுத்திய சொற்களுக்கு பாரதி காலத்தில் என்ன பொருள் இருந்தது என்கிற அடிப்படை புரிதல் இல்லாமல், நான் இன்னும் கூட உதாரணம் சொல்கிறேன். சங்க இலக்கியத்தில் நாற்றம் என்றால் நறுமணம், சமகாலத்தில் நாற்றம் என்றால் துர்நாற்றம். ஒரே சொல்தான். முன்பு வேறு பொருள், இன்று வேறு பொருள். அதுபோல பாரதி தன் காலத்தில் பயன்படுத்திய சொற்களுக்கு பாரதியின் காலத்தில் என்ன பொருள் இருந்தது என்பதை புரிந்து கொள்ளாதவர்களும், பாரதியின் தத்துவ தரிசனத்தை அறியாதவர்களும், ஆழ்ந்திருக்கும் கவியுளம் காணாதவர்களுக்கும் விடை சொல்வதற்காக நான் பாரதியை பற்றி பேசவில்லை. ஏனென்றால் எவ்வளவு விளக்கமாக நீங்கள் விடை சொன்னாலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளப் போவதும் இல்லை, தங்கள் நிலையிலிருந்து மாறுபடப் போவதும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் பாரதியை அவர் பிறந்த சாதியின் அடிப்படையில் அணுகுகிறார்கள். பிறந்த சாதியின் அடிப்படையில் ஒருவர் பார்க்கிறார், அல்லது பிறந்த சாதியின் அடிப்படையில் ஒன்றை ஒருவர் பார்க்கிறார் என்றால் அவர் அறம் சார்ந்து சிந்திக்கவும் பார்க்கவும் முடியாது என்பது எங்கள் எளிமையான முடிவு. அறம் சார்ந்து சிந்திக்கவும் பார்க்கவும் முடியாதவர்களுக்கு விளக்கம் சொல்வது எல்லாம் எங்கள் வேலையெல்லாம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பொதுத் தேர்தலில், ஐம்பத்தி ஏழு பொதுத் தேர்தலில், அறுபத்தி ரெண்டு பொதுத் தேர்தலில் நேரு போட்டியிட்ட எல்லா தொகுதியிலும் ஒருவர் போட்டியிடுவார். பிரச்சாரத்திற்கெல்லாம் போக மாட்டார். ஆனால் வேட்புமனு மட்டும் தாக்கல் செய்வார். ஒரு நிருபர் போய் கேட்டார், மூன்று பொதுத் தேர்தலாக தொடர்ந்து நீங்கள் நேருவை எதிர்த்து எதிர்த்து நிற்கிறீர்களே, என்ன நோக்கம் என்று கேட்டார். அந்த அந்த வேட்பாளராக நின்றவர் சொன்னார், ஒரு நோக்கமும் கிடையாது, நேருவை நின்று எதிர்க்கிறேன் என்கிற பெருமையை தவிர எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்பதற்காக நான் நிற்கிறேன் என்று அவர் சொன்னதாக நான் ஒரு செய்தி படித்திருக்கிறேன். ஏறக்குறைய பாரதியை பற்றி அப்படி இகழ்ந்து பேசினால், தனக்கு ஒரு பெருமை கிடைக்கும் என்று நம்புகிறவர்கள் அப்படி பேசினால் அந்த பெருமையை அவர்கள் அடைவதை நான் அனுமதிக்கிறேன். அந்த பெருமையினால் தாங்கள் உயர முடியும் என்று அவர்கள் கருதினால் உயரட்டும். தமிழ் கவிதையை எளிமையான இடத்திற்கு கொண்டு வந்தவர் பாரதியார் தான். ஆனால் ஒன்றை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எளிமை எளிமையானது அல்ல. பாரதி எளிமையானவன் தான், ஆனால் எளிமை எளிமையானது அல்ல. எளிமை எளிமையானது அல்ல என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் மகாத்மா காந்தியின் வாழ்க்கையை பார்க்க வேண்டும். இன்னும் நுட்பமாக உங்களுக்கு தெரியும். அக்னி குஞ்சொன்று கண்டேன் என்ற சொற்களுக்கு யாரும் உரை எழுத வேண்டிய அவசியம் இல்லை. எளிமையான சொற்கள் தான். ஆனால் அதில் ஆழ்ந்திருக்கும் கவிவளமும் அது சொல்லும் தத்துவ தரிசனத்தையும் அறிந்து கொள்வதற்கு பாரதியை பார்த்தால் போதாது, பாரதியை படித்தால் போதாது, பாரதியை உணர்ந்து தெரிந்து கொள்ளுகிற ஆற்றலும் தனித்துவம் உள்ளவர்களுக்குத்தான் பாரதி காட்சி அளிப்பான். பாரதியின் தரிசனம் என்பது பாரதி புத்தகம் வைத்திருக்கிற எல்லோருக்கும் அல்ல.
பாரதி தரிசனம் என்பது பாரதிதாசனை ஏற்றுக்கொண்டு பாரதியை நிராகரிக்கிறவர்களுக்கு அல்ல. பாரதிதாசனை ஏற்றுக்கொண்டு பாரதியை நிராகரிக்கிறவர்கள் பாரதிதாசன் இருக்கிற காலத்தில் பேசியிருந்தால் பாரதிதாசன் என்ன செய்வார் என்பதை சிற்பியிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு விழாவில் ஒருவர் பாரதிதாசன் மேடையில் இருந்தபோது பாரதியை பற்றி பேசினார். அவர் ஒன்றும் பாரதியை பற்றி குறைவாக பேசவில்லை, உயர்வாகத்தான் பேசினார். உயர்வாக பேசுகிற போதே அவர் உயர்வு நவிற்சியாக ராயல் சிங்குலராக பாரதி என்ன சொன்னான் என்று சொன்னார். வழக்கமாக சொல்லுவோம்ல, அப்படித்தான் அவர் சொன்னார், பெருமையாகத்தான் பாரதி என்ன சொன்னான் என்று சொன்னார். பாரதிதாசன் நேராக மேடையில் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் போது எழுந்து போய் அவர் முதுகில் ஓங்கி அடித்து சொன்னார்னு சொன்னார். சொன்னான் என்று ராயல் சிங்குலர் என்று நாம் சொல்லுகிற உயர்வான பொருளில் சொன்னால் கூட அதை பாரதிதாசன் ஏற்றுக்கொண்டது இல்லை. நான் இன்னும் கூட சொல்கிறேன், இப்போது அவர் உயிரோடு இல்லை, அவர் முன்னாள் திமுக அமைச்சர். அவர் ஒருமுறை பாரதிதாசனிடத்தில் சொன்னார், நீங்கள் சுயமரியாதை இயக்கத்திற்கு வந்து விட்டீர்கள், பெரியாரோடு இணைந்து செயல்படுகிறீர்கள், பகுத்தறிவு சிந்தனை உங்களுக்கு வந்து விட்டது, கடவுளை நீங்கள் மறுத்து விட்டீர்கள், இவ்வளவுக்கும் பிறகு எதற்கு பாரதிதாசன் என்று பெயர் வைத்துக் கொள்ள வேண்டும்? ஏன் பாரதிக்கு நீங்கள் அடிமையாக இருக்க வேண்டும்? அதுவும் அடிமை என்று இருப்பது கூட எனக்கு வருத்தமாக இல்லை. தாசன் என்பது வடமொழி சொல். தனித்தமிழ் வேண்டும் என்றும் பிறமொழி சொற்களை கலக்கக்கூடாது என்றும் தீவிரமாக பேசும் நீங்கள் அடிமை என்னும் பொருள்படும் ஒரு சொல்லை, தாசன் என்னும் வடமொழி சொல்லை ஏன் உங்கள் பெயரோடு இணைத்துக் கொண்டீர்கள் என்று பாரதிதாசனை கேட்டபோது அந்த அமைச்சருக்கு பாரதிதாசன் சொன்ன ஒரே பதில், எங்க ஐயரை பத்தி உனக்கு ஒன்றும் தெரியாது, எங்க ஐயரை பத்தி உனக்கு ஒன்றும் தெரியாது, அதனால நீ அதை பத்தி பேசாத என்றார். ஒரு வார்த்தை கூட அவமரியாதையாக பேசிவிட முடியாது. திருச்சியில் பாரதி காலமான பிறகு வாழ்ந்த செல்லம்மாவை பார்ப்பதற்காக திருலோக சீதாராமோடும் ஆவேரா கிருஷ்ணசாமி ரெட்டியாரோடும் திருமதி செல்லம்மா பாரதியை பார்க்க போன பாரதிதாசன் ஆறு அடி நாலு அங்குல உயரமும் குஸ்தி பயில்வான் போன்ற பெரிய சரீரமும் கொண்ட பாரதிதாசன் செல்லம்மாவின் கால்களில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து கும்பிட்டிருக்கிறார். பின்னாளில் அவரது நெருங்கிய சுயமரியாதை இயக்க நண்பர்கள் கேட்டார்கள், ஒருவன் ஒரு பார்ப்பன விதவையின் காலில் நீங்கள் ஏன் விழுந்து கும்பிட்டீர்கள் என்று கேட்டபோது மிகுந்த சீற்றத்தோடு கோபத்தோடு சபையில் சொல்ல முடியாத சில வார்த்தைகளால் தன் கோபத்தை வெளிப்படுத்திவிட்டு பாரதிதாசன் சொன்னார், உங்களுக்கு என்ன ஐயா தெரியும், இந்த உலகத்திலேயே எங்க ஐயரை முழுசா பார்த்தது அந்த அம்மா ஒருத்தி தான் என்று சொன்னார். எப்படி ஐயரை உள்ளும் புறமுமாக பார்த்தது செல்லம்மா என்றால், ஐயரை உள்ளே பார்த்தவர்கள், ஐயரின் எழுத்தின் மூலமாக ஐயரை அறிந்து கொண்டவர்கள், பார்ப்பானை ஐயன் என்ற காலமும் போச்சே என்று பாடிய மகாகவியை அறிந்து கொண்டவர்கள் தமிழ்நாட்டில் பாரதியை படித்த எல்லோரும் அல்ல, பாரதியை பார்த்த எல்லோரும் அல்ல. பாரதியின் புத்தகம் வீட்டில் இருப்பதாலேயே அவர்களுக்கு பாரதியின் தரிசனம் கிடைத்து விட்டது என்று சொன்னால் நான் நம்ப மாட்டேன். பட்டிமண்டபங்களில் பாரதியின் பாடலை மேற்கோள் காட்டுகிறவர்களும், பட்டிமண்டபங்களில் பாரதியின் பாடல்களை சொல் பிசகாமல் பாடுகிறவர்கள் எல்லாம் பாரதியை அறிந்தவர்கள் அல்ல. பாரதியை அறிந்தவர்கள் ஆழ்ந்திருக்கும் கவியுளம் கண்டவர்கள். சாதாரண பாமரனுக்கும் புரியும் கவிதை எழுதிய பாரதி தான் ஞானிகளுக்கும் புரியாத கவிதைகளை எழுதியவன். குயில் பாட்டுக்கு இன்றைக்கு வரைக்கும் மிக பொருத்தமான உரையை எழுதிவிட்டதாக நான் கருதவில்லை. நான் வாசித்தவர்கள் எல்லாமே பாரதி முன்வைத்த அந்த சவாலுக்கு கீழே தான் இருப்பதாக நான் உணர்கிறேன். ஞானிகளும் உணராத பாடல்களை எழுதிய பாரதி தான் பாமரரும் உணரும் பாடல்களை தமிழுக்கு எழுதி தந்தவர். அந்த பாரதியை தரிசிப்பது என்பது, அந்த பாரதியை அகங்கொள்வது என்பது, அந்த பாரதியை புரிந்து உணர்வது என்பது எல்லோருக்கும் சாத்தியமானது அல்ல. அப்படி பாரதியை உள்ளும் புறமுமாய் அவரது எழுத்துக்களை எண்ணி எண்ணி படித்து, நான் திரும்ப சொல்கிறேன், சும்மா படித்தில்லை, அவரது எழுத்துக்களை எண்ணி எண்ணி படித்து அந்த எழுத்துக்கு பின்னே இருக்கிற மௌனத்தையும் அந்த வரிகளுக்கிடையே இருக்கிற ஆழ்ந்த பொருளையும் கண்டு உணர்ந்த நான் அறிந்த தமிழ்நாட்டின் பாரதி ஆய்வாளர்களில் பாரதி ஆய்வாளர்களில் தலை சிறந்த பெருமைக்குரியவர் சிற்பி. இருபதாம் நூற்றாண்டில் அக்ரஹாரத்தில் முளைத்த முதல் மீசை பாரதியார். ஒரு இருண்ட தெருவுக்குள் பிறந்த ஞானச்சூரியன் பாரதி. தான் வாழ்ந்த காலம் முழுவதிலும் முப்பத்தி ஒன்பது ஆண்டு காலத்திற்குள் ஏறக்குறைய பதினெட்டாயிரம் பக்கங்கள் எழுதி தமிழ் சமூகத்திற்கு எல்லா மொழியின் எல்லா வடிவங்களிலும் எழுதி தந்த ஒரு மாபெரும் கலைஞன் பாரதி.
மாபெரும் சிந்தனையாளன், விடுதலை கவிஞன், தேச விடுதலைக்கு பாடியிருக்கிறான், மொழி விடுதலைக்கு பாடியிருக்கிறான், பெண் விடுதலைக்கு பாடியிருக்கிறான், சமூக விடுதலைக்கு பாடியிருக்கிறான், ஆன்ம விடுதலைக்கும் பாடியிருக்கிறான். எல்லா விடுதலைக்கும் பாடிய ஒரு விடுதலை கவிஞனை உணர்ந்த ஒரு சமூகத்திற்கு அறிவுறுத்திய ஒரு பாரதி படை வரிசை ஒன்று இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பாரதியின் வார்த்தைகளில் சொன்னால் பாரதி கவிதா மண்டலம் என்று ஒன்று இருக்கிறது என்றால் அந்த கவிதா மண்டலத்தில் அந்த கவிதா மண்டலத்தில் அந்த பரந்த வானத்தில் இன்றும் பறந்து திரியும் ஒரு அழகிய வானம்பாடி சிற்பி. உங்கள் எத்தனை பேர் அந்த உரையை கேட்டீர்கள் எனக்கு தெரியாது. போன மாதம் டிசம்பர் பதினொன்றாம் தேதி பாரதி பிறந்த நாள். கோவையில் பாரதி பாசறை அமைப்பின் சார்பில் சிற்பிக்கு விருது, பாரதி விருது. பாரதிதாசன் பாடியது போல் பாரதியால் தமிழ் பெருமை பெற்றதும் தமிழால் பாரதி பெருமை பெற்றதும் போல் அந்த விருதால் சிற்பிக்கு பெருமை, சிற்பியால் அந்த விருதுக்கு பெருமை. விருதை பெற்றுக்கொண்டு ஏற்புரை நிகழ்த்த வேண்டும். ஒரு துணைவியார் வந்திருந்தார், நெருங்கிய நண்பர்கள் வந்திருந்தார்கள். நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பாகவே அவருக்கு சொல்லப்பட்ட ஆலோசனை, அறிவுரை, பத்து நிமிடத்திற்கு மேல் பேசக்கூடாது. சரிதானே? இந்த சாட்சி இருக்காங்க. பத்து நிமிடத்திற்கு மேல் பேசக்கூடாது. அவரும் மறுக்கவில்லை. ஏனால் மேடை ஏறுவதற்கு முன்பு பத்து நிமிடத்திற்கு மேல் பேசக்கூடாது என்று சொன்னபோது பத்து நிமிடத்திற்கு மேல் பேச மாட்டேன் என்று வாக்குறுதி எல்லாம் சிற்பி கொடுக்கவில்லை, கொடுக்கவே மாட்டார். ஆமாம், ம் ம் என்றால் ஆமாவா இல்லையா, ஆமாவா இல்லையா என்று சிற்பிக்குத்தான் தெரியும். நான் உங்களுக்கு சொல்கிறேன் நண்பர்களே, ஐம்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டு மேடைகளில் பாரதியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற நான் சொல்கிறேன், பாரதியை பற்றி சிறப்பாக பேசியதாலேயே குன்றக்குடி அடிகளாரால் பாரதி கிருஷ்ணகுமார் என்று அழைக்கப்பட்ட நான் சொல்கிறேன், டிசம்பர் பதினொன்றாம் தேதி கோவையில் பத்து நிமிடம்தான் பேசலாம், அதற்கு மேல் உடல்நிலை அனுமதிக்காது, உணவு சாப்பிட வேண்டும், மாத்திரை சாப்பிட வேண்டும் என்று மருத்துவர்களும் மனைவியும் உடன் வந்தவர்களும் சொன்ன எச்சரிக்கையெல்லாம் காதில் வாங்கி கொண்டு, ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டுவிட்டு பாரதியை பற்றி பேசுகிறோம் என்கிற புலகாங்கிதத்தில் ஒரு ஐம்பது நிமிடம் பாரதியின் கவித்துவத்தை பாரதியின் கவித்துவ மேன்மையை புதிதாக ஆய்வு செய்ய வந்த ஒரு மாணவன் ஒரு ஆய்வு கட்டுரை எழுதினால் அதில் எவ்வளவு நுட்பமும் நுணுக்கமும் உழைப்பும் இருக்குமோ அதற்கிணையான ஒரு உரையை அவர் நிகழ்த்தினார். அன்றைக்கு நான் எதிரே இப்படி நீங்கள் உட்கார்ந்திருப்பது மாதிரி முன் வரிசையில் நாற்காலியில் தான் உட்கார்ந்திருந்தேன். ஆனால் மனதளவில் தரையில் அமர்ந்துதான் கேட்டேன். மனதளவில் நான் தரையில் அமர்ந்து கேட்கிறேன் என்கிற அளவுக்கு உயர்ந்த தளத்தில் பாரதியை அறிமுகப்படுத்திய ஒரு பேச்சு அது. சிற்பியின் உயர் பண்புகளில் ஒன்றை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அவர் கோபமாக பேசி நீங்கள் கேட்க முடியாது, ஆனால் உறுதியாக பேசுவார். சொல்லில் உறுதி இருக்கிற உறுதி அவர் கொள்கையில் இருக்கிற உறுதியாக இருக்கும். சினந்து அவர் பேசியதில்லை. ஆனால் ஒரு முறை என்னிடத்தில் சினந்து பேசினார். என் புத்தகத்திற்கு வைத்த பெயரை கேள்விப்பட்ட உடனேயே, அப்படி பெயர் வைக்கலாமா பாரதியின் பெயர் புத்தகத்திற்கு? புத்தகத்திற்கு நான் வைத்த பெயர் அருந்தவ பன்றி சுப்பிரமணிய பாரதி. பெயரை கேள்விப்பட்ட உடனேயே, இன்றைக்கு அந்த பெயரை கேள்விப்பட்ட உடனேயே கோவப்பட்ட அவர் இன்றைக்கு பேசுகிறவர்கள் பேசுவதையெல்லாம் கேட்டால் என்ன கோபப்படுவார் என்று எனக்கு தெரியும். அந்த கணத்தில் என்ன இருந்தாலும் இந்த பெயரை வைத்திருக்க கூடாது என்று கோபித்துக் கொண்டார். ஆனால் பிறகு புத்தகம் கையில் கிடைத்து படித்ததற்கு பிறகு அது தன்னை பற்றி பாரதியே குறிப்பிட்டது என்கிற ஆய்வு உண்மையை நான் நிரூபித்த பிறகு பாரதியே தன்னை பற்றி சொன்ன ஒன்றை எடுத்துச் சொல்வதில் பிழை இல்லை என்று அதை ஏற்றுக்கொண்டாரே தவிர, நான் சொல்லி இருந்தால் அதை இறுதி வரை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கவே மாட்டார். அந்த அளவுக்கு அவருக்கு பாரதியின் மீது காதல் இருந்தது. அந்த காதலை வெளிப்படுத்தும் புத்தகங்கள் எது என்று கேட்டால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏதோ மூன்றாம் நூற்றாண்டு நான்காம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட புத்தகம்தான் ஆதிரை, இல்லையா? அது வேண்டுமானால் சமணம், சபை, சைவம் என்று பல நூற்றாண்டுகளுக்கு முந்தைய ஒரு வாழ்க்கை முறையை பேசுகிற நாடகமாக இருக்கலாம். அந்த நாடகத்தில் மதம் பெரிதல்ல மனிதம் பெரிது என்கிற வார்த்தைகள் இருபதாம் நூற்றாண்டில் பிறந்த மகாகவியிடமிருந்து சிற்பி பெற்றுக்கொண்ட வார்த்தைகள். அவர் எழுதினார், நான் எழுதிய எல்லா படைப்புகளிலும் எல்லா புத்தகங்களிலும் பாரதிதான் எனக்கு ஆசான். அவர் வார்த்தையில் சொல்கிறேன், பாரதியை பற்றி சிற்பி எழுதுகிறார், எனக்கு அவனே குரு, அவன் எழுத்தே வேதம், வார்த்தை சட்டம், கவிதை சத்தியம் என்றால் அவனே குரு, அவன் எழுத்தே வேதம், வார்த்தை சட்டம், கவிதை சத்தியம் என்றால் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பாரதியை பற்றி சிற்பி எழுதிய புத்தகம் மட்டும் அல்ல, சிற்பி எழுதிய எல்லா புத்தகங்களிலும் பாரதியே இருக்கிறான்.
அல்லது பாரதி முன்வைத்த சிந்தனை தான் இருக்கிறது. பாரதி இந்த சமூகத்திற்கு எத்தகையவன் என்று கேட்டபோது சிற்பி சொன்ன ஒரு மேற்கோளை நான் இந்த தலைமுறைக்கு சொல்கிறேன், அல்லது பாரதியை பகடி செய்து புகழ் பெறலாம் என்று விரும்புகிறவர்களுக்கு சொல்கிறேன். அவர் எழுதின ஒரு வார்த்தை, அதற்கிணையான ஒரு பாராட்டுரையை நான் நான் படித்த வரையில் கைலாசபதி எழுதியதில்லை. நீண்ட ஆக்ரோசியமான உரைகளில் ஜே கே சொன்னதில்லை. என்ன என்னன்னு சொல்ல போனால் பாரதி ஆய்வாளர்கள் ஒரு பட்டியல் இருக்கிறது. அது கைலாசபதி, சிவத்தம்பி, தொமுசி ரகுநாதன், பெரிய பட்டியல் இருக்கிறது. என் வாழ்க்கையில் அவர்கள் எல்லோர் பேசியதையும் கேட்கும் வாய்ப்பை பெற்றவன் நான். என் வாழ்க்கையில் அவர்கள் எழுதிய எல்லாவற்றையும் படிக்கும் வாய்ப்பை பெற்றவன் நான். பாரதி தொடர்பாக எழுதப்பட்ட வழி நூல்கள் வள்ளுவனுக்கும் கம்பனுக்கும் பிறகு மிக அதிக எண்ணிக்கையில் வழிநூல்கள் எழுதப்பட்டது மகாகவி பாரதிக்குத்தான். பாரதியை பற்றிய புத்தகங்கள் தான். ஆனால் பாரதியை பற்றி எழுதப்பட்ட புத்தகங்களில், பாரதியை பற்றி பேசப்பட்ட பேச்சுக்களில், பாரதியை பற்றி எடுக்கப்பட்ட திரைப்படங்களில் என்று எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்தாலும் சிற்பி பாரதியை பற்றி எழுதிய இந்த வாசகத்திற்கு இணையாக ஒரு சொல்லை எவரும் எழுதவில்லை, எவரும் சொல்லவில்லை. அது இதுதான்: பாரதி தமிழ் சமுதாயத்தின் வாளும் கவசமும் ஆனான் என்று எழுதினார். உங்களுக்கு இதன் ஆழ்ந்த பொருள் புரிவதற்கு கொஞ்சம் நேரம் ஆகலாம். வெறும் வாள் என்று எழுதியிருந்தால் அது பொருளுடையது அல்ல, அது ஆயுதம்தான், அது கவசம். ஒருவேளை இந்த சமுதாயத்தை எதிரிகள் தாக்க வந்தால் அவரிடமிருந்து உங்களை காப்பாற்றும் கவசமாக பாரதி இருப்பான். எதிரிகளை வீழ்த்த வேண்டிய அவசியம் வந்தால் வாளாக பாரதி இருப்பான். எனவே தமிழ் சமுதாயத்தின் வாளும் கவசமும் பாரதி என்று பாரதியை அவர் கொண்டாடியதைப் போல இந்த சொற்களுக்கு இணையாக பாரதியை அறிமுகப்படுத்திய ஒரு சொல்லை ஒரு சிற்பம் போல் வடித்தவர் சிற்பி மட்டும்தான். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறே சொற்கள். பாரதி தமிழ் சமுதாயத்தின் வாளும் கேடயமும் ஆனவர். இப்படி எழுதியதால் அவர் ஒருவரே பாரதியை மிக முழுமையாக அறிந்தவர் என்று நான் நம்புகிறேன். அல்லது இந்த சமூகம் அறிந்து கொள்ளும் விதத்தில் மிக தேர்ந்த வார்த்தைகளில் பாரதியை அறிமுகப்படுத்தியவர். நண்பர்களே, கடலூரில் பாரதி சில நாட்கள் சிறையில் இருக்கிறான். இதோ அந்த புத்தகம் என் கையில் இருக்கிறது. காலம் அனுமதிக்குமானால், நேரம் அனுமதிக்குமானால் நான் படித்து குறித்து வைத்திருக்கிற பகுதிகளை எல்லாம் நான் ஒருவேளை வாசித்தால் இந்த அரங்கம் நூறாண்டுகளுக்கு பிறகு, நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு கண்ணீரில் மிதக்கும் சொற்களால் சிற்பி எழுதியிருக்கிறார் இந்த புத்தகத்தை. ஒரு மகாகவி சிறைப்பிடிக்கப்படுகிறான்.
சிறை பதிவேடுகளில் கிரிமினல் என்று எழுதப்படுகிறது. பாரதிக்கு ஒரு எண் தரப்படுகிறது, கைதி எண் இருநூத்தி ஐம்பத்தி மூன்று. கைதி எண் இருநூத்தி ஐம்பத்தி மூன்று என்ற எண்ணுக்குரிய அவன் சிறைப்பட்ட நாட்களை பற்றி அவன் சிறைப்பட்டிருந்தான் என்ற ஆவணம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நவம்பர் பதினெட்டாம் தேதியில இருந்து டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரையிலான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு முப்பத்தி ஏழாவது பிறந்த நாளில் பாரதி சிறையில் இருக்கிறான். அவரது பிறந்த நாள் அன்றைக்கு அவர் சிறையில் இருக்கிறார். பாரதி சிறைப்பட்டான், எல்லோருக்கும் தெரியும். எத்தனை நாட்கள் சிறையில் இருந்தான் எல்லோருக்கும் தெரியும். வெளியே வருவதற்கு ஆங்கிலேய அரசாங்கம் எத்தனை நிபந்தனைகள் விதித்தது, ஆவணங்கள் இருக்கிறது. ஆனால் சிறையில் இருந்த நாட்களில் பாரதி என்னவாக இருந்தான், பாரதி என்னவெல்லாம் நினைத்தான், பாரதி என்னவெல்லாம் பேசினான் என்று சொல்வதற்கு ஒரு கற்பனை சிறகை விரித்து பறக்கும் ஆற்றல் சிற்பிக்கு மட்டும்தான் இருந்தது. அந்த கற்பனையின் ஆற்றலோடு ஏறக்குறைய நூற்றி பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு இல்லையா, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எழுதிட்டீங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி ஒண்ணு முதல் பதிப்பு, ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் பதிப்பு என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு சிறையில் இருந்தது. எண்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மகாகவி சிறையில் இருந்தபோது அவன் மனம் எந்த திசையிலெல்லாம் பயணித்திருக்கும், அவன் என்னவெல்லாம் பேசியிருப்பான், எதையெல்லாம் யூகித்திருப்பான் என்பதை அவன் வாழ்ந்த காலத்தில் முன்னும் பின்னும் எழுதிய செய்திகளையே கொண்டு வந்து, இல்லையா, அது ரொம்ப முக்கியம், முரண்பாடு இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் எழுதிய சித்தக்கடல் குறிப்பும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எழுதிய ஒரு குறிப்பையும் அவன் நான் நான் இப்போது ஏன் குறிக்கிறேன் என்றால், இவைகளை பாரதி ஏற்கனவே எழுதியிருக்கிறான் என்பதால் அவைகளை பாரதி நினைத்திருக்க கூடும் என்று சிறைப்படுவதற்கு முன்பு பாரதி எழுதிய, பேசிய, நிகழ்த்திய செய்திகளை எல்லாம் சிறையிலே இருந்து பாரதி நினைப்பதாக ஒரு புத்தகமாக எழுதி பாரதி கைதி எண் இருநூத்தி ஐம்பத்தி மூன்று என்று அதற்கு பெயர் வைத்து அந்த புத்தகத்தை மீராவுக்கு அனுப்புகிறார். மீரா உடல்நலக்குறைவால் எழுந்து நடமாட முடியாத நிலையில் படுக்கையில் இருக்கிறார். ஏறக்குறைய மீரா மரணத்தின் வாசலை நெருங்கிக் கொண்டிருந்த நாட்கள் அவை.
நான் தனிப்பட்ட முறையில் மீராவை மிக நன்காக அறிவேன். ஒரு முறை மீரா என்னை கூப்பிட்டு, நீ பேசுகிற பேச்சையெல்லாம் கட்டுரையாக எழுதி கொடு, நான் புத்தகமாக போடுகிறேன் என்று இரண்டாயிரமாவது ஆண்டு என்னிடத்தில் சொன்னார். நான் மீராவிடத்தில் சொன்னேன், பேச்சு வேறு எழுத்து வேறு. பேச்சை எழுதாக எழுத்தாக மாற்றினால் அது வெற்றி பெறாது, அதனால் நான் தரமாட்டேன் என்றேன். நான் கேட்கிறேன் கொடு என்றார் மீரா. நான் சொன்னேன், நல்ல புத்தகங்களை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், நல்ல புகழோடும் பெயரோடும் இருக்கிறீர்கள். நான் ஒரு புத்தகம் எழுதி கொடுத்து உங்கள் பெயருக்கு களங்கம் சேர்க்க விரும்பவில்லை, எனவே எழுதி கொடுக்க மாட்டேன் என்று மறுத்துவிட்டேன். ஆனால் தான் பதிப்பித்த அனைத்து புத்தகங்களையும் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், தான் பதிப்பித்த அனைத்து புத்தகங்களையும் எழுத்தெண்ணி படித்ததற்கு பிறகுதான் அச்சேற்றுவார் மீரா. வாதம் வந்து படுத்த படுக்கையாய் இருக்கிற மீராவுக்கு கைதி எண் புத்தகம் போகிறது. புத்தகத்தை மீரா படிக்கிறார். படித்துவிட்டு அந்த புத்தகத்திற்கு ஒரு முன்னுரை எழுதி ஒரு முன்னுரை எழுதி அதை வெளியிடுகிறார். முதல் பதிப்பு அன்னம் தானே, முதல் பதிப்பு அன்னம் பதிப்பாக வருகிறது. எனக்கே கூட ஒரு சந்தேகம், எழுதுகிற நிலையில் மீரா இருந்தாரா, இல்லை சொல்ல சொல்ல யாராவது எழுதினார்களா என்று கூட தெரியவில்லை எனக்கு. நடுங்குகிற கைகளோடு படுத்த படுக்கையாக பாரதி சிறையில் இருந்த நாட்களில் சிறையிருந்த பாரதி என்னவெல்லாம் சிந்தித்திருப்பான் என்று உங்களோட ஆச்சரியம் பாருங்கள். வாழ்நாள் முழுதிலும் விடுதலையை பாடிய ஒரு கவிஞன் சிறையில் இருக்கிறான். சிறையில் இருக்கும் கவிஞனுக்கு விடுதலை கொடுக்கிறான் இன்னொரு கவிஞன். அவன் சிந்தனைகளின் மூலமாக சிறைப்பட்ட கவிஞன் என்னவெல்லாம் சிந்தித்திருப்பான் என்று விடுதலையை பாடிய கவிஞன் சிறைப்பட்ட போது சிறைப்பட்டிருந்த கவிஞனின் சிந்தனைகளுக்கு விடுதலை கொடுத்து எழுதிய புத்தகத்தை படித்துவிட்டு மீரா எழுதுகிறார், இது சிற்பி எழுதிய கவிதையா? இல்லை இல்லை, மகாகவி பாரதி கூடு விட்டு கூடு பாய்ந்து சிற்பி உடலில் புகுந்து உயிரில் கலந்து இயற்றிய கவிதை இது என்று நினைக்கிறேன். அந்த முன்னுரையின் இறுதியில் புத்தகம் முழுவதையும் படித்துவிட்டு நிறைவாக முடிக்கிற போது மீரா எழுதுகிறார், நான் சொன்னேன் பாருங்கள், இது சிற்பி எழுதிய புத்தகம் அல்ல. கூடு விட்டு கூடு பாய்ந்து பாரதியே சிற்பியின் உடலில் புகுந்து உயிரில் கலந்து எழுதிய புத்தகம். அதோடு நிறுத்திக் கொள்ள மீராவுக்கு மனம் வரவில்லை. அடுத்த வார்த்தை மீரா சொல்கிறார், ஒருவேளை பாவேந்தர் என்றிருந்தால் பாவேந்தர் என்றிருந்தால் இந்த நூலை படித்துவிட்டு முன்பு ஒரு முறை பாராட்டியது போல் முன்பொரு முறை பாராட்டியது போல் நாவூறி போனேன் நான் என்று சிற்பியை கட்டி தழுகுவார், தட்டி கொடுப்பார். அந்த பாக்கியம் எனக்கு எப்படியோ கிடைத்திருக்கிறது. நிறைவாக எழுதுகிறார். இன்று எழுத தோன்றுகிறது. இருபத்தி அஞ்சு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு, இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தஞ்சாவூரில் மீரா எழுதியிருக்கிறார். இன்று எழுத தோன்றுகிறது. சிற்பி ஜெயித்துக் கொண்டே இருக்கிறார், எப்போதும் இருப்பார். சிற்பி ஜெயித்துக் கொண்டே இருக்கிறார், எப்போதும் இருப்பார். சிற்பி வாழ்க, இனிது வாழ்க, நெடிது வாழ்க, மகாகவி புகழ் வாழ்க, வண்ணத்தமிழ் வாழ்க. சிற்பியே, உன்னை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன்.
ஒரு கம்பீரமான உணர்வை அரங்கம் நிறைய.